அனைவருக்கும் வணக்கம். இன்று Nov 27, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 98 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 98 ரூபாயாகவும் 10 கிராம் 980 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 98,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் thangaththin vilai. இன்று 24 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 27 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 216 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,751 ரூபாயாகவும் 8 கிராம் 62,008 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 77,510 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் thangaththin vilai. இன்று 22 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 25 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 200 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,105 ரூபாயாகவும் ஒரு பவுன் தங்கம் 56,840 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 71,050 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.